துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
நம்ம எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது? என்ன பண்றது? பேசாம நம்ம மாம்ஸ் ரூமுக்கு போயிட வேண்டியதுதான். ஓ, ஏன் இந்த டைமுக்கு இங்க வந்தேன்னு கேட்டாக்கா, நிம்மி நமக்கு அடி சமாளிக்க தெரியாது, எதையாவது சொல்லி சமாளிப்போம். முதல்ல இங்கேருந்து மாம்ஸ் ரூமுக்கு போவோம். ம் ம் கார்த்திக் மாம்சும் அனன்யாவும் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக பேசட்டும். நம்ம இங்கே இருந்தாக்கா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். நம்ம மாம்ஸ் ரூமுக்கு போகிறது தான் பெஸ்ட்டு. ம்.
என்ன இவனும் நம்ம ரூமுக்கு வருவா வருவான்னு பார்த்தா ஆளையே காணோம். கார்த்திக் அப்பவே ஃபோன் பண்ணிட்டான் நான் வந்துட்டேன்னு. இவளும் அங்கேயே இருக்காளா? ஐயோ அடியே பொண்டாட்டி, கொஞ்சமாவது யோசிக்க வேணாவாடி. அவங்க ரெண்டு பேர் தனியா பேசிட்டு இவ கிளம்பி இங்க வர வேணாம். இவ என்ன பண்றா?
எவ்வளோ நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கிறத பாரு. உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்ண போகிறேன்? எங்கேயாவது நிச்சயம் ஆயிடுச்சு. நம்ம பொண்டாட்டி பக்கத்து ரூம்ல இருக்காளே, அவ சும்மாவே தூங்க விடுறோமே, அவளை போய் எதனா சிலுமிஷம் பண்ணணும், எதனா பண்ணணும்னு தோணுதா உனக்கு? அது சரி, உனக்கு சிலுமிஷத்துக்கு சொல்லியா கொடுக்கணும்? வேணாண்டி நிம்மி, சிலுமிஷம் பண்ணணும்னு மட்டும் சொல்லிடாத, அவ்வளோதான், உனக்கு மூச்சு முட்டிடும் பார்த்துக்க. வேணாம் வேணாம்.
இதுக்கு மேல நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. அவ அங்க இருந்தா எனக்கு இங்க மண்டை காயுது. போய் முதல்ல அவளை கூட்டிட்டு வரணும். இந்தா வந்துட்டேன்டி பொண்டாட்டி மாமா.
என்னம்மா என்ன அப்படி பார்க்குறீங்க? என்ன இது வரைக்கும் என்ன பார்க்காத மாதிரி பார்க்குறீங்க? என்னையா?
இவகிட்ட கார்த்திக் வந்த மாதிரி காமிச்சிக்க கூடாது. இருடி மவளு, உனக்கு வச்சிருக்கேன் மாமா. ஒன்றும் இல்லை. என்ன இந்த டைம்ல ஏன் ரூம்ல வந்து நிக்கிற? என்ன மேடம்க்கு மாமா நினைப்பு வந்துருச்சா என்ன?
அப்படிலாம் இல்லையே. மாம்ஸ், நீ சாப்பிட்டியா, நீ தூங்கிட்டியா அப்படின்னு பார்க்கலான்னு இந்த ரூம் பக்கம் வந்தேன்யா, வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா? சரி, அதான் பார்த்துட்டல, நான் சாப்பிட்டுட்டேன். நான் தூங்க இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். நீ போய் தூங்க, நீ போமா.
என்ன இந்த ஆள் நம்மளை போக சொல்றாப்ல? ஐயோ, நான் இப்போ அந்த ரூமுக்கு போக முடியாது. இவர்கிட்ட சொல்லிடலாமா கார்த்திக் மாம்ஸ் வந்திருக்காருன்னு? சொல்லிடலாம், வேற என்ன பண்றது?
என்ன என்னடி லுக்கு, கிளம்பு. ஒரு வயசு பையன் தனியா இருக்க ரூம்ல வந்து நிக்கிறேன். என் கருப்புக்கு பாதுகாப்பு வேண்டாம். நீ கிளம்புடி முதல்ல இங்கிருந்து.
ஹலோ, என்னையா என்ன? இப்ப நான் என்ன உன்னை ரேப் பண்றதுக்கு இங்க வந்திருக்கேன்? நீ என்னென்னமோ பெருசு பெருசா பேசுற.
ஐயோ அந்த மாதிரிமா, நான் அந்த மாதிரி பட்ட பையன்லாம் கிடையாது. நீ என்னை தப்பா நினைச்சிட்டு இருக்க. ஏதோ சும்மா போக வர உன்னை கிஸ் பண்ணுவேன் அவ்வளோதானே தவிர நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் பையன் கிடையாதுமா. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுமா, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, நிறுத்து நீ என்ன நீனு என்ன வேற ஏதோ ரேஞ்சுக்கு மாதிரி வச்சு பேசிட்டு இருக்க. இன்னும் எனக்கு ஒன்றும் புரியல. நான் பாட்டுல தூரமா தானே ஏன் நின்றுட்டு இருக்கேன், நீ என்ன ஏதோ மாதிரிலாம் பேசிட்டு இருக்க. இங்க பாரு மாம்ஸ், அந்த ரூம்ல போக முடியாது நான் இப்ப, அதனாலதான் உன் ரூமுக்கு வந்திருக்கேன். நீ என்ன இப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பரவாயில்லையே, நம்மளுக்கு கூட பயம்லாம் வருது. இருடி மாவுல. ஏன் ஊருக்கு போக முடியாது? அனன்யாவும் அங்கதானே இருக்கான். உனக்கு என்ன? இங்க பாருமா, நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் தான் இருக்கு, இன்னும் கல்யாணம்லாம் ஆகல. அது வரைக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவசரப்படக்கூடாது. நீ சொன்ன கேளு, போயிடு போயிடு, உன் ரூமுக்கு போயிடு. நான்லாம் அந்த விஷயத்துக்குலாம் இப்போ சம்மதிக்க மாட்டேன். ஏன்னா நான் ஒரு நல்ல பையன், அதுவும் அழகான ஒரு வயசு பையன். நீ இந்த மாதிரிலாம் இங்கே வந்து நிற்கக்கூடாது. சொன்ன கேளு, போ போ.
டேய், உன்னை நானும் போனா போகட்டும் போனா போகட்டும்னு பார்த்தா நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? என்ன நீ வயசு பையனா? சரி ஓகே, வயசு பையனா ஒத்துக்கிறேன். என்ன சொன்ன இன்னொன்னு? அழகான பையனா? ஐயோ உனக்கு தெரியுமாயா நீ அழகான பையன்னு? அப்ப நான் யாரு? நானும் ஒரு அழகான பொண்ணு தானே. நான் இங்க வந்து நின்று நீ அந்தந்த மாதிரிலாம் யோசிப்பியா என்ன? இந்த பாரு வேணாயா, என்னால் இப்போதைக்கு அந்த ரூமுக்கு போக முடியாது, அவ்வளோதான். அது மட்டும் தான் சொல்ல முடியும். நான் அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் இப்படி ஓரமாக நின்றுட்டு போகிறேன். நான் ஒன்றும் உன்னை சிலுமிஷம் பண்ணலாம் வரல, நீ என்னை சிலுமிஷம் பண்ணாமல் இருந்தா சரிதான்.
அடியே பொண்டாட்டி, அப்படியே வந்து உதட கடிச்சிடலாமோன்னு இருக்குடி. ஏன் எதனால நீ அந்த ரூமுக்கு போக முடியாது? என்ன விஷயம், என்ன சொல்லு?
ஐயோ நம்மளை கொல்றானே. ஐயோ நான் இங்கே நிற்கிறதுனால உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? நான் பாட்டில் ஓரமாக தானே நின்றுட்டு இருக்கேன், உனக்கு இதனால என்ன கஷ்டமா இருக்கு?
ஆமாண்டி, எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. நீ ஓரமா நிக்கிறல்ல, அதான் கஷ்டமா இருக்கு. இப்படி பக்கத்துல வர்றது, மாமா பக்கத்துல வந்து உக்காடுறது.
ஐயோ மாம்ஸ், என்னையா இவ்வளோ நேரம் என்ன அந்த விரட்டு விரட்டு, இப்போ என்னமோ பக்கத்துல வந்து உக்காருன்னு சொல்ற? ஐயோ பேச்ச மாத்தி மாத்தி பேசாதியோ, அன்னியன் மாதிரி.
அடி பொண்டாட்டி, ஏண்டி கார்த்திகா அனன்யா பார்க்க வந்திருக்கான், அதை சொல்றதுக்கு நீ ஏண்டி இவ்வளோ தயங்குற? அடி இங்க வாடி, இங்க வா, பக்கத்துல வந்து உட்காருவா.
ஐயோ மாம்ஸ், அப்போ உனக்கு கார்த்திக் மாம்ஸ் வந்தது தெரியுமா?
அடி, அவனை வர வச்சதே நான் தாண்டி.
அட பாவி மனுஷா, இது தெரியாமலா நான் சமாளிக்கிறேன்ற பேர்ல மொக்க வாங்கிட்டு இருந்திருக்கேன்.
புரிஞ்சா சரிதான். இன்னும் ஏண்டி அங்கேயே நிக்கிற, இப்படி பக்கத்துல வர்றது?
ஐயோ வேணாங்க வேணாங்க, நான் பக்கத்துல வந்தா ஒரு வயசு பையனோட கற்பு பறி போயிடும் பாத்துக்கோங்க. உங்க கற்பு உங்ககிட்டயே இருக்கட்டும், நான் இப்படி தள்ளியே இருக்கேன்.
அடியே உன்ன இரு.
ஐயோ மாம்ஸ், என்னையா பண்ற?
என் பொண்டாட்டிய கொஞ்சம் போறேன்டி, அதுக்கு தான் இந்த செட்டப் எப்படி இருக்கு?
உனக்கான செட்டப்பை மட்டும் நீ நல்லா பண்ணிக்கிறியா? அங்கே என் தங்கச்சி ஃபீலிங்காக இருக்கான். இப்போ நான் மட்டும் இப்படிதான் இருந்தா நல்லா இருக்கும். விடுங்க.
அடியே, ஒரு மாமாவா ஒரு சகலையா என் குழந்தையாளுக்கும் என் தம்பிக்கும் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தாண்டி என் பொண்டாட்டி கொஞ்சமே வந்திருக்கேன்.
ஐயோ, என்ன என் மாம்ஸ் சொல்ற? அப்போ அனன்யாவும் கார்த்திக் மாம்சும் சந்தோஷமா தான் இருக்காங்களா?
ஆமாண்டி பொண்டாட்டி, கார்த்திக்கு என்கிட்ட நிறைய பேசணும்.
என்ன மாம்ஸ், என்ன சொன்னார் அவரு?
என்ன பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கதான் செய்யும். அதெல்லாம் கொண்டு போய் அனன்யா முன்னாடி காட்டிக்க முடியாதுல்ல. ஆல்ரெடி அவளுக்கு இப்போ உடம்பு வேறு சரியில்லை, இன்னும் அவளை மனசு நோக்கடிக்க முடியாதுல்ல. அதனால எல்லா பிரச்சனையும் தீர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பேச போறேன் அனன்யா கிட்ட. அது மட்டும் இல்லை, தீர்த்துருவேன், பிரச்சனைகளையும் தீர்த்துருவேன், அத்தையும் சம்மதிக்க வச்சிருவேன் அப்படின்னு அவனும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறான். அவனை விட நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அத்தை கோவமாக தான் இருக்காங்க, எல்லாத்தையும் பேசி சரி கட்டிடலாம் அப்படின்னு தான் நானும் கார்த்திக்கும் பேசி வச்சிருக்கோண்டி. இப்போ அவன் கண்டிப்பாக அனன்யாவை சமாதானப்படுத்திருப்பான்.
அப்பாடா, அவர் அனன்யாவை சமாதானப்படுத்தியிருந்தாருன்னா எனக்கு அதுவே போதும் மாம்ஸ். அவள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து அழுதுகிட்டே தான் மாம்ஸ் இருந்தா. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? கார்த்திக் மாம்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவள் அழுகையே நின்னதுன்னா பார்த்துக்கங்களேன்.
கார்த்திக் இருக்கிற வரைக்கும் அனன்யா அழமாட்டாடி, புரியுதா? அனன்யாவை அவன் அந்த அளவுக்கு நேசிக்கிறான். அவன் பேசுறதை வச்சு பார்க்கும்போது என்னால் கூட உன்னை அந்த அளவுக்கு நேசிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் நானும் உன்னை ரொம்ப லவ் பண்ணணும்டி. இப்போ பண்ணுறதெல்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் ரொம்ப பண்ணணும்டி. பண்ணலாமா என்ன?
ஐயோ ஐயோ மாம்ஸ், நீ இப்போ பண்ற லவ்வே என்னால் தாங்க முடியல. மூச்சு திணறது பார்த்துக்க. நீ இன்னும் வேற அதிகமாக பண்ணணுமா என்ன? வேணாயா, இந்த லவ்வே போதும், ப்ளீஸ் என்னை விட்டுடு.
விடுறதுக்காக வாடி கார்த்திக்கும் அனன்யாக்கும் அந்த பிளானை போட்டு கொடுத்துருக்கேன். அவன் கார்த்திக் ரூமுக்கு வந்தாதான் என் கிளி என் ரூம் தேடி வரோம்ல, அந்த பிளான்ல தாண்டி இவ்வளோ நேரம் வெயிட்டிங்க. நீ தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்ட.
ஐயோ மாம்ஸ், அப்போ
அப்போ என்னடி அப்போ? ஆமா, கார்த்திக் அனன்யாவும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க வேணாமாடி. பாருடி, இதெல்லாம் பார்த்து செய்யடி. நிச்சயதார்த்தம் வேற முடிஞ்சிருச்சு. மாமா வேற ரொம்ப ஏக்கமா இருக்கேன்டி.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
அசந்தது முன்விழி அழகினை திருடுதே.
சிந்தாமணி நேரமா 10 மணி.
சிந்தாமத்தா கோர்க்கணம் முத்துமணி.
நீ கலங்கடிக்கிற கண்ணில் விசிலடிக்கிற நெஞ்சில் தவளடிக்கிற. நீ அங்க கொஞ்சம் காட்டி இங்க கொஞ்சம் கூட்டி பாதி உயிர் எடுக்காதே.
கட்டி கட்டி பிடிக்க கொண்டு எட கடிக்க உத்தரவு கேட்காதே.
என்ன பண்ணுறதுனே தெரியல. சாந்தி கிட்ட எதையாவது பேசி பார்ப்போமா? கொஞ்சமாவது பேசி பார்ப்போம். அவகிட்ட நம்ம தான் பேசணும். நம்ம பேசாமல் அமைதியாக இருந்தால் எப்படி? நமக்கு நம்ம ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல. அவங்க என்ன இஷ்டப்படுறாங்களோ அதை தானே நம்ம பண்ணி வைக்கணும். ஆனால் சாந்தி இதை எனக்கு சொல்கிறவ ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கான்னு தெரியலையே. சாந்தி, அம்மா சாந்தி.
வாங்க வாங்க உட்காருங்க.
என்னம்மா சாந்தி, ஏம்மா ஒரு மாதிரி டல்லாக இருக்க? நீ அழுதியா என்ன?
சே சே, அப்படிலாம் இல்லைங்க. மனசு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம சோர்ந்து போய் உக்காந்துருக்கேங்க.
ஏம்மா சாந்தி, நான் ஒன்று உன்கிட்ட கேட்கட்டா? நீ எனக்கு கரெக்டான பதில் சொல்லுவியா?
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. நீங்க என்ன கேட்க போறீங்க? நீ ஏம்மா அனன்யா கார்த்திக் விஷயத்துல இவ்வளோ பிடிவாதமா இருக்கிறேன்னு தானே கேட்க போறீங்க?
ஆமாம் சாந்தி, அதேதாம்மா. நீயே சொல்லுவ எனக்கு நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியம்னு. அவங்க எதை ஆசைப்படுறாங்களோ அதை வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறவ. அப்படி இருக்கும்போது அனன்யா கார்த்திகை தான் விரும்புகிறான்னும் போது நீ ஏம்மா அந்த விஷயத்துக்கு இவ்வளோ பிடிவாதமாக இருக்க? எதனாலன்னு எனக்கு புரியலையேம்மா. கார்த்திக் நல்ல பையன் தானே?
சே சே, நான் கார்த்திகை என்னைக்கும் குறை சொல்ல மாட்டேங்க. கார்த்திக் மாதிரி ஒரு புள்ள கிடைக்க நம்ம கண்டிப்பா கொடுத்து தாங்க வச்சிருக்கணும். ஆனா அந்த புள்ள நம்ம குடும்பத்துக்கு வேணாங்க. அந்த புள்ள நம்ம குடும்பத்துக்கெல்லாம் மாப்பிள்ளையா வரக்கூடாதுங்க. அதுக்காக தான் நான் வேணான்னு அந்த பிள்ளைய ஒதுக்கி வைக்கிறேங்க.
அதுதாம்மா, ஏம்மா கார்த்திக் நல்ல பையன் சொல்கிற, அவனை மாதிரி ஒரு குணம் வராதுன்னு உனக்கு நல்லா புரியுது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கார்த்திக்கை வேணான்னு சொல்கிற? அதுக்கு காரணம் தான் என்ன சாந்தி? என்கிட்டயாவது சொல்லாமா?
ஏங்க உங்களுக்கு தெரியாததாங்க, நம்ம பொண்ணு ஒரு பணக்கார வீட்டுக்கு போனா அங்க அவளுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதாங்க. நம்ம வசதி அவங்க வசதியோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஏணி வச்சாலும் எட்டாதுங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால கார்த்திக் வீட்டு அளவுக்கு ஈடு கட்டி நம்மளால எதுவும் அனன்யாவுக்கு போட்டு கொடுத்து அனுப்ப முடியாது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்க.
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா. ஆனால் கார்த்திக் தம்பி தான் அதெல்லாம் எதுவும் எதிர்பார்க்கலல்ல. எதிர்பார்க்காம தானே நம்ம பொண்ணை விரும்பியிருக்காரு.
ஏங்க நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? கார்த்திக் வீட்டில் கார்த்திக் மட்டுமா இருக்காப்ல? கார்த்திக் அவங்க அம்மா அப்பா சித்தி அத்தை மாமா அக்கா இவங்க எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் நம்ம பிடிச்சிருக்கோமா என்ன? கார்த்திக்கு மட்டும்தாங்க நம்ம பொண்ணு பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்களா, உங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்க என்ன ஏதுன்னு? அதை நம்மளால சபையில நின்று பேசக்கூட முடியாதுங்க. அவங்க அளவுக்கு நம்மளால எதுவும் போடவும் முடியாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கார்த்திக்கு மட்டும்தான் அனன்யாவை பிடிச்சிருக்கு. அவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கூட தெரியல. அப்படியே தெரிஞ்சாலும் சம்மதிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. நம்மள மாதிரி குடும்பம்லாம் அவங்க ஏத்துப்பாங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்குங்க எல்லாருக்கும் கஷ்டம். கார்த்திக் போய் அவங்க வீட்டில் சண்டை போட்டு இதெல்லாம் வேணாம். அதுக்கு நம்மளே அந்த பிள்ளைய வேணான்னு அனுப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பிள்ளைக்கு நம்ம மேலே கோவம் வரும். கோவம் வந்து இனிமேல் நம்ம வீட்டு பக்கமே வராமல் நின்றுடும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டு சைடில் நல்ல பொண்ணாக பார்த்து, அவங்க வசதிக்கு ஏற்ற பொண்ணாக பார்த்து அந்த கார்த்திக் தம்பிக்கு நல்லதாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்கங்க. விடுங்க, நம்ம பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்காமலா போயிடுவான்? அதெல்லாம் எல்லா மாப்பிள்ளையும் கிடைப்பாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க.
என்ன சாந்தி, என்னம்மா ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க? கார்த்திக்கு அனன்யாவை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? கார்த்திக் மட்டும் இல்லை, அனன்யாவும் கார்த்திகை அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக நேசிக்கிறா. நம்ம பொண்ணை பற்றி நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரையும் பிரித்து விட்டா நல்லாவாமா இருக்கும்?
இங்கே பாருங்க, நம்ம இதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தா யோசிச்சுட்டே தாங்க இருக்கணும். வேணாம், கார்த்திக் தம்பி நம்ம குடும்பத்துக்கு வேணாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த தம்பிக்கு ஒரு நல்ல பொண்ணு கண்டிப்பாக கிடைப்பாங்க. நம்ம பொண்ணெல்லாம் என்னங்க, நீங்கள் வேற. நம்ம பொண்ணும் சீக்கிரத்தில் மறந்துடுவா கார்த்திகை. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் என் பொண்ணுக்கிட்ட பேசி மறக்க வச்சிருவேங்க. என் பொண்ணுக்கு வேற இடத்துல பையனை பார்த்து நல்லபடியாக அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். இந்த கவலைலாம் ஒரு மாசமோ 2 மாசமோ தாங்க இருக்கும். அப்புறம் அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துடுவாங்கங்க.
அம்மா சாந்தி, உன் கூட கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்க. சாந்தி எப்போ எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாது. இப்படி பேசுறது என் சாந்தியே கிடையாதுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ உன் மனசுக்குள்ளே இருக்கு, அது என்னன்னு நீ சொல்ல மாட்ற. சரிம்மா, நீ நிறைய டைம் எடுத்துக்க. எடுத்துக்கிட்டு உன்னால் எப்போ என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு, சரியா? ஆனால் இப்போ நீ ஒன்று பேசின பாரு, 2 மாதம் தானேங்க, ஒரு மாதமோ 2 மாதத்துலேயோ என் பொண்ணு மறந்துடுவா, இல்லைன்னா நான் மறக்க அடிச்சிடுவேன் அப்படின்ற பாரு. அது என் சாந்தியே கிடையாது. என் சாந்தி இந்த மாதிரி பேசுகிறவளும் கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். உன் மனசில் ஏதோ ஒரு வேதனை இருக்குது, அது என்னன்னு மட்டும் எனக்கு நீ சொல்ல மாட்ற. சீக்கிரம் சொல்லுவேன்னு நான் நினைக்கிறேம்மா. சரி, இப்போ நீ எதை பற்றியும் கவலைப்படாத. போ, போய் படுத்து தூங்கு போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி சண்டே. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட பர்த்டே விஷ் பண்ணிடலாமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், விஷ் பண்ணிடுவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Sandhya sister. Wish you many more happy returns of the day Sandhya sister.
Happy returns of the day Sandhya sister. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சந்தியா சிஸ்டர்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சந்தியா சிஸ்டர்.
சிஸ்டர், நீங்கள் இன்னைக்கு போல என்றைக்குமே சந்தோஷமாகவும் நலமுடனும் வளமுடனும் சிறப்பாக இருக்கணும் sister. God bless you sister.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துளி துளியாய் எபிசோடு 2 வரும். இதே மாதிரி நேற்று மாதிரியே தான் காலையில் ஒரு எபிசோடும் ஈவினிங் 4 மணிக்கு ஒரு எபிசோடும் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அப்புறம் செகண்ட் சேனல் எபிசோடு வந்து 2 இல்லை 3 மணிக்கு அது போல் வந்துடும். எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடாமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா எபிசோட்ஸையும் கண்டிப்பாக பார்த்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. பை பை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எபிசோட்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு சேனல்லையும் இன்னைக்கு எபிசோட்ஸ் வந்துடும், மிஸ் பண்ணிடாமல் பார்த்துருங்க.
Thank you friends, thank you friends. வீடியோவில் பார்க்கலாம். பை.